சில தினங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்ல ஒரு முக்கிய சாராம்சமா பார்க்கப்படுற விஷயம் என்னன்னா, மேல்நிலை கல்வி முடித்து உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இலவச Laptap அல்லது கைக்கணினி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு ரொம்ப பிரதானமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த அறிவுக்கு பின்னாடி தமிழக அரசு எவ்வளவு கோடி நிதிகளை வந்து வீண் செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து மத்திய அரசால் கொடுக்கப்படுற அந்த கல்வி நிதி பத்தலை, நிதி பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் முரணாக இருக்குது. இந்த நிலையில மத்திய அரசு கொடுத்துருக்க நிதியை எவ்வளவு வீண் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட் எந்த அளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறி வச்சு நகர்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத குறித்த பின்னணியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காணொலி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையில் அமைஞ்ச அதிமுக ஆட்சியில வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் மேல்நிலை கல்வி முடித்து உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய இந்த திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து கொரோனா ஊரடங்கு காரணத்தால தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதா எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு அறிவிச்சாங்க. அதற்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல அதிமுக ஆட்சி விழுந்து திமுக ஆட்சி மலர்ந்து ஆட்சி மாற்றத்தால சில காலங்கள் இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது. இது குறித்தும் வந்து நிறைய பேர் திமுக அமைச்சர்களிடம் கேள்வி எழுப்பும் பொழுது இந்த திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும், விரைவில் அதை முதலமைச்சரே அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பல நாட்களை கடந்தும் ஒரு வருடத்தை கடந்தும் இந்த திட்டம் சரிவர செயல்படுத்தப்படாமலே இருந்தது. அந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல சிஏஜி அப்படின்ற தணிக்கை கணக்கு குழு அவங்க ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதுல சொல்லப்பட்டிருக்க அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில மாணவர்களுக்காக கொள்முதல் செய்யப்பட்ட லேப்டாப்கள்ல ஐம்பத்தைந்தாயிரம் லேப்டாப்களை உரிய மாணவர்களுக்கு வழங்கப்படாம விட்டதால சுமார் அறுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நஷ்டமாகிருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டாம் ஆண்டு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த இலவச Laptap வழங்காம விட்டதால குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டாம் ஆண்டிற்கான போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வழங்கப்படுறதுக்காக எல்காட் நிறுவனம் வந்து எல்காட் நிறுவனம் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட லேப்டாப்களை கொள்முதல் செஞ்சிருக்காங்க. அதுல எவ்வளவு பேருக்கு விநியோகிக்கப்பட்டிருக்குன்னா எட்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது லேப்டாப்புகள் மட்டுமே தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்க ஐம்பத்தி ஐந்தாயிரம் லேப்டாப்புகள் வந்து வழங்கப்படாம அதோட பேட்டரிகள் காலாவதியாகி அத்தனையும் அத்தனைக்கான பொருட்செலவும் பண செலவும் நஷ்டமாகியிருக்கு. இதனால அரசுக்கு அறுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் நஷ்டமாகியிருக்கு அப்படின்றது தான் அந்த சிஏஜி கணக்கு தணிக்கை குழு வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது குறித்து பல எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணியும் கேள்வி எழுப்பியும் எந்தவித பதிலுமே அளிக்காம ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போனாங்க திமுக அரசு. சிஏஜி அறிக்கைக்கு தான் ஒரு விளக்கம் சொல்லல, இலவச லேப்டாப்பாவது எப்போ வழங்குவாங்க அப்படின்ற கேள்விக்கும் அரசு எந்தவித பதிலுமே சொல்லாம மௌனம் காத்துட்டு இருந்தாங்க. கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்கிட்ட இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் பொழுதும், நிதி நிலைமை சரியான பிறகு கண்டிப்பா இந்த திட்டம் செயல்படுத்தப்படும், இது குறித்த அறிவிப்பு முதலமைச்சர் அவர்களே வெளியிடப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இது குறித்து யாருமே வாய் திறக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் ஒதுக்கும் போது தான் இது குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. கண்டிப்பா இந்த அறிவிப்பு எதற்கானது, எதற்கான குறி அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன்ல மக்களோட மக்களை கவர்றதுக்காக, மக்களோட ஓட்டு வாங்குவதற்காக தான் இந்த குறி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த Laptap வழங்குற திட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டேப்லெட் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதி எண் நூற்றி அறுபத்தி மூன்றுல தமிழகத்துல மேல்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவர்களுக்கு இணையதள வசதியுடன் கூடிய கை கணினி அரசு செலவில் வழங்கப்படும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. Laptap அந்த திட்டமே முழுசா செயல்படுத்தப்படாத நிலையில டேப்லெட் குறித்த திட்டம் என்ன ஆனது அப்படின்றதே மக்களுக்கு மறந்து போச்சு. இதுல தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றது குறித்து முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் பல மேடைகளில் நம்ம பேசுறோம். அதுல இந்த டேப்லெட் வழங்குற திட்டம் எங்க போச்சு அப்படின்றது பலருக்கும் தெரியாமலே போயிருச்சு. இந்த நிலையில தான் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்ல இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அந்த அறிவிப்புலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல ரெண்டாயிரம் கோடியில இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆட்சி முடியறதுக்கே இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் தான் இருக்கு. அடுத்த ரெண்டு வருஷத்துல வழங்கப்படும் அப்படின்றது மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்றத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்பவாச்சும் இலவசமா அந்த Laptap கொடுக்குறாங்களே அப்படின்றத தாண்டி இந்த கடந்த மூன்றரை வருடங்களா நம்மளை ஏமாத்தி இருக்காங்க, நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்றத கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை மக்கள் கையாளணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த பட்ஜெட் குறித்தும் இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம் குறித்தும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.